Hi friends, நம்ம தளபதி முழு நேர அரசியலில் இறங்க போகிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இன்னும் ரெண்டு வருஷத்துல நடக்க போகிற தமிழக சட்டமன்ற தேர்தலில் அவருடைய தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக போட்டியிட போறாரு. இந்த தேர்தலில் தளபதிக்கு வெற்றி கிடைக்குமா? அப்படி ஜெயிக்கிறதுக்கு தளபதிக்கு அரசியல்ல அவர் சந்திக்க வேண்டிய நிறைய சவால்கள் காத்துட்டு இருக்கு. Thalapathy Vijay அரசியல்ல என்னென்ன சவால்கள் சந்திக்க வேண்டியிருக்கும், வாங்க அதை பத்தி டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்கலாம். தயவு செய்து வீடியோவை ஃபுல்லா கேளுங்க. அப்பதான் தளபதி என்னென்ன பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்குன்னு உங்களுக்கு தெளிவாக புரியும். அது மட்டும் இல்லை, இதை பற்றின உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்றதுக்கு வசதியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே மோஸ்ட் வாண்டட் ஆக்டர், ஹையஸ்டா சேலரி வாங்கக்கூடிய ஒரு ஆக்டர் அண்ட் பெண்கள் குழந்தைகள்னு பலதரப்பட்ட மக்களையும் ரசிகர்களாக வச்சிருக்கிற அதிக அளவு ஃபேன் பேஸ் கொண்ட ஒரே நடிகர்னா அது நம்ம Thalapathy Vijay தான். இந்த உயர்ந்த இடம், இந்த சக்சஸ் தளபதிக்கு ஒரே நாள்லயோ இல்ல ஒன்னு ரெண்டு படம் ஹிட் ஆனதாலேயோ கிடைச்சிடல. இதுக்காக அவர் பல கஷ்டங்கள், தோல்விகள் எல்லாத்தையும் கடந்து வந்து தமிழ் சினிமாவிலேயே நம்பர் ஒன் ஆக்டரா இருக்காரு. இதே வெற்றியை அவர் அரசியல்லையும் தொடரணும்னா தளபதி நிறைய பிரச்சனைகள் அண்டு சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும். அதை ஒவ்வொன்றா நாம இப்ப பார்க்கலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க அரசியலுங்கிறது ஒரு பெரிய கடல்னு. அந்த கடல்ல நம்ம தளபதி நீந்தி கரை சேரணும்னா அவர் பல போராட்டங்கள், எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அடுத்ததா தளபதிக்கு இருக்கிற ஒரு பெரிய சவால்னா அது வேட்பாளர்களை தேர்வு செய்யறது தான். என்னதான் விஜய் மக்கள் இயக்கம் மூலமா நற்பணிகளை செஞ்சுட்டு வந்தாலும் மக்களுக்கு தெரிஞ்ச ஒரே முகம்னா அது நம்ம தளபதி மட்டும்தான். அதனால Thamizhaga Vetri Kazhagam நிறைய தொகுதிகளில் ஜெயிக்கணும்னா வேட்பாளர்கள் அந்தந்த தொகுதியில மக்களுக்கு அறிமுகமானவராக இருக்கணும். அதே சமயம் பொது சேவை செய்யக்கூடியவராகவும் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி நல்லவங்களா உதவி செய்யக்கூடியவங்களா பார்த்து தளபதி தேர்தலில் அவங்களுக்கு சீட் கொடுத்து நிற்க வைக்கணும். இதை மட்டும் தளபதி சரியா செஞ்சுட்டா நிறைய தொகுதிகளில் வெற்றி நிச்சயமாயிடும். அடுத்து வர சவால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கட்சியை இப்போதான் ஆரம்பிச்சிருக்கிறதுனால மக்கள் மனசுல கட்சி பெயரையும் கட்சியோட சின்னத்தையும் ஆழமா பதிய வைக்கணும். அதுக்கு களத்துல இறங்கி வேலை செய்யக்கூடிய தொண்டர்கள் நிறைய பேர் Thamizhaga Vetri Kazhagam த்துல உறுப்பினராக இருக்கணும். அடுத்து வரக்கூடிய சவால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் பிரச்சாரம் சமயத்துல Thalapathy Vijay ஒரே ஆள் தமிழகம் முழுவதும் சூறாவளி பயணம் செஞ்சு மூலை முடுக்குல இருக்கிற எல்லா ஜனங்க கிட்டையும் அவரோட கட்சி வேட்பாளர்களுக்காக தளபதி பிரச்சாரம் செய்யணும். இது தளபதிக்கு நிச்சயமா ஒரு சவாலான காரியமாகத்தான் இருக்கும். அடுத்து வரக்கூடிய சவால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசியலை பொறுத்த வரைக்கும் தெளிவா சிந்திச்சு முடிவெடுக்கணும். ஏன்னா அரசியல்ல எதை பேசுறதா இருந்தாலும் அறிக்கை விடுறதா இருந்தாலும் யோசிச்சு தான் செய்யணும். இல்லைன்னா தளபதிக்கு எதிராக உடனே கொடி பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்து தளபதி விஜய்க்கு ஒரு முக்கியமான சவால் காத்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசியல்ல பழம் தின்னு கொட்டை போட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. தளபதி அவங்க எல்லாரையும் சமாளிச்சு மக்களுடைய ஓட்டை அவருடைய தமிழக வெற்றி கழகத்துக்கு விழ வைக்கணும்.
அடுத்த சவால் எதுன்னு பார்த்தீங்கன்னா, Thamizhaga Vetri Kazhagam ஆட்சிக்கு வந்தால் மக்களுக்காக என்னென்ன செய்வாங்கன்னு தேர்தல் அறிக்கையாக தயாரிக்கணும். இதெல்லாம் ஒரு பெரிய வேலையான்னு நீங்கள் நினைக்கலாம். இப்பெல்லாம் இந்த தேர்தல் அறிக்கையை தான் நிறைய கட்சிகள் ஜெயிக்கிறதுக்கான துருப்பு சீட்டாக பயன்படுத்துகிறாங்க. ஸோ தளபதியும் அவருடைய தேர்தல் அறிக்கையை தரமாக தயாரிக்கணும். ஜனங்க அதை படித்து பார்த்த உடனே ஓகே, நம்ம தளபதி சொன்ன மாதிரி செய்வார்னு நம்பணும். அந்த மாதிரி அந்த தேர்தல் அறிக்கை இருக்கணும். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இருந்தாலும் தளபதி சந்திக்க வேண்டிய முக்கியமான சவால்களை மட்டும் நான் இங்கே சொல்லியிருக்கேன். வேற ஏதாவது முக்கியமான விஷயம் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. Thalapathy Vijay மற்றவங்க மாதிரி அரசியலுக்கு இப்போ வருவேன் அப்போ வருவேன்லாம் ரசிகர்கள்கிட்ட இழுத்தடிக்காம தடாலடியா கட்சியை ஆரம்பிச்சு பெயரையும் அறிவிச்சிட்டாரு. என்னதான் கட்சி பெயரை உடனடியாக அறிவிச்சாலும் அடுத்த மூணு மாசத்துல வர பாராளுமன்ற எலெக்ஷன்ல தனது கட்சி போட்டியிடாதுன்னு புத்திசாலித்தனமா அறிவிச்சிருக்கிறாரு. ஏன்னா தேர்தலை சந்திக்கணும்னா நிறைய விஷயங்கள் செய்யணும். அதுக்காகத்தான் தளபதி பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நிற்காம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல நடக்க போற சட்டமன்ற தேர்தலில் தளபதி நிற்க போறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. அண்ட் வீடியோக்கு ஒரு லைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.